ஓடியா அப்படியே.
ஹலோ ஹலோ கேமரா ஓகேவா? Mic set. ஐயமர அத்தமர வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஏ ஐயா மாரே அத்த மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கு.
அண்ணமர தம்பி மர வணக்கம், உங்க தைவரம் தான் குத்து நல்லா நடக்கும்.
ஏ அண்ணே மாரே தம்பி மாரே வணக்கம், உங்க தயவு இருந்தா குத்து நல்லா நடக்கும்.
ஐயமர அத்தமர வணக்கம், அத்தமர மாமா மர வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லாருக்கும் மைத்த தருவாங்க.
ஓடி அத்தை மாரே மாமா மாரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எனக்கு.
ஐயமர அத்தமர வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஏ ஐயா மாரே,
அப்பா மரே அம்மா மரே வணக்கம், உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கு. ஆமத்த
ஏ அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம், உங்க சொத்து இல்ல பங்கு இருக்கு எனக்கு.
ஐயா மரே அத்தா மரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும். ஏன் எல்லாரும் கிணத்துக்குள்ள உட்காந்துருக்கீங்க?
கிணத்துக்குள்ளையா?
அந்த நிக்கிற ப்ரோ உட்காருங்க, ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வா. My set உள்ள நல்லா வச்சேன், லவர் போன் அடிக்கலையா? ஏத்துங்க ப்ரோ, உங்களுக்கு ஒரு கப்ளிங் தானே. கப்ளிங்கி பயலுகட்டா, எவனும் படிக்க மாட்டான்டா. இடியப்பம் நக்குது, என்ன இடியப்பம் நப்பத்தா விட்டு இடியப்பம். இடியப்பம் புழிஞ்சா சாப்பிட்டு பேண்ட்டு படுக்கணும் தானே. எக்கவை என்ன இப்போ தாயம் விளையாடுவோமா? விழா கமிட்டியா? விழா கமிட்டி எதுக்கு அங்கேயே நோங்குறீங்க? வாங்க இங்க வாங்க சித்தப்பா, சித்தப்பா வா சித்தப்பா. இல்லைன்னா உள்ள ஒரு காப்போடு போட்டு போ. வாங்க. மரியாதை நாடக நடிகருக்கு துண்டு இங்க என்ன ரேத்து பாய் பாய். அடே ஐயா, உன்னை ஒரு சூம்பு சூம்புறேன். என் தம்பி தான் பெரிய தம்மே, ஆளு நல்லா இருக்கானடா. டேய் இன்னைக்கு நல்லா ரெண்டு கப்ளிங்க அந்த சிரிச்சிட்டான்டா. ஹலோ ஹலோ பொன்னாடா இருக்கா? இல்லைன்னா உங்க சட்டியை கழட்டி கூட போடுங்க. தலை கம்பு கூட்டு இல்லை, எந்த பருவம் வராது. இங்க ஒரு மாடு புடி மாடு. மைச்சட்டு ஓனரா எங்க அண்ணன் தான் தெரியாம சொல்லிவிட்டானா. எருத்த கருத்தை வச்சு கொண்டு வர்றாரு. பூரா என் சொந்தம் தான். சித்தப்பா இங்கே பெரிய இங்கே அவ்வளோதான். நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும். காலகாலத்தில் இளவட்ட பையெல்லாம் கல்யாணம் பண்ணி மோந்து வாத்துக்கு திரிங்கடா.
ஆனா பக்கம் மேல 4 பேரை சூப்பரா ஒரு கைதட்டு கொடுங்க. என் தம்பிய 3 பேரு. இது கருங்குளத்து முண்டை. என்னடா இப்படி தாளம் போடுவானா எவனாது? வெதர் வீக்க மாதிரியே. பாப்பு இந்த மாலையை கோயிலில் எடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எறும்பு எறும்பு இல்லாமல் உதறி போடுங்க. அன்பாலயத்துக்காக 1001 கொடுத்து ரோசாப்பு மாலை கொடுத்து அணைமலை பட்டி அணைமலை பட்டிய அம்பலார்கள் ரொம்ப ரொம்ப நல்லங்கங்க. எத்தனை பாட்டு வேணும் பாடணும்? பெரும்புடு பாட்டு பாடத்தானே வந்திருக்கேன். நீங்க பேமெண்ட்டை மட்டும் என்னங்க போறோம்? ஆமா, சிறுகுடி அவர் பேர் என்னப்பா? அங்கிட்டு பாருப்பா. ஒரு அண்ணன் 500 ரூபா கொடுத்துச்சு, அண்ணன் 600 ரூபா கொடுத்துச்சு. அண்ணன் பேர் என்ன? ஷாஜகான். சிறுகுடி ஷாஜகான் அண்ணே அன்பாலயத்துக்காக 601 கொடுத்துச்சு. ஆனா கணக்கில் கரெக்டாக இருக்கியே. 500 ரூபான்ட்டேன், 600 ரூபான்றேன். 600 ரூபா என்ன கணக்கு? 400 ரூபா நீ போட்ட. நன்றி நன்றி. ஏப்பா என்னப்பா காது ஊத்து வீடு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கியே? நான் எதுக்கு இருக்கேன்? நான் தான் பப்புனு மிஸ்டர் மொட்டை மொட்டை. நாடக அமைப்பாளர் நோட்டீஸை பார்த்தா தான் பேர் தெரியும். ஏலக்காப்பட்டி செந்தில் எங்க அண்ணன் தான். நான் சும்மா சொல்றேன் வா. அப்படியே கவுன்சிலருக்கு நெல்லு. ஆமா, இல்லைன்னா அங்கே போய் ரோட்டில் நெல்லு. அப்ப my set போடுங்க. வாங்க, என் தங்க வந்துட்டேன், தம்பி வந்துட்டேன். சிரிச்ச முகத்துக்கும் அங்கே சிம்ம கல்லு வீதிக்கு கருப்பு சாமி விளையாடா பேண்ட் லூஸா இருந்துச்சுடா. என்ன துண்டை போட்டு அவனே கொண்டு வராங்க இந்த முண்டையா? My set super. என் தங்கம், நீ 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கணும் ஐயா. ஏபிஎஸ் செல்வம் ரொம்ப நாளாச்சு சிறுகுடி. நல்லா இருயா? நல்லா. யாரு போய் ஓனரா? ஏ தம்பி நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. ஓசு லென்த்தா? அப்போ அந்த யூடியூப் என் தம்பிகளுக்கு எதுவும் போட முடியுமா? வேணாம். அவங்களுக்கு போடணும்னா 1 லட்சம் செலவு பண்ணணும். வந்துட்டாங்களே 250 பேர். 2 5 6 7 8 9 அந்த 9 தமிழ் உறவுக்கும் ஒரு கைதட்டு கொடுங்க. பொம்பளையால் இந்த கும்மியா அன்னையில தான் நல்ல ஸ்டெப்பு மேடம். லாரன்ஸ் மாஸ்டர் தோத்து போயிடுவார். கிச்சலக்கல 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 கிச்சல. என்ன கும்மி அடிக்கிற இப்படிலாம் தட்டுறது இல்லை. தானா அண்ணே அத்தி காலை உடச்சு விட்டானே தும்மியை குடிக்குமே.
நல்லான்றான். சின்ன கோனார் பேனே செல்ல எடுத்துட்டியா? போய் பிட்டு படம் பாரு. இந்த வாரேன் வந்தனே வா, நீ படிச்சு புழு புழுன்னு இருக்கான். போடா. அவ்வளோதானப்பா. எப்பாய் சித்தப்பைங்களா, அவ்வளோதானே? நீங்கள் போய் உள்ளே லேடிஸை பாருங்க, பார்த்துக்கிட்டு ஏதாவது தடை விட்டு போ. அது யாரா நெத்தி பேட்டி அடிக்கிறது எங்க அண்ணனா? கபட்டில் அடி, வெதர்ல. பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய சிறுகுடி நல்லகண்டம் அணை மலைப்பட்டி அத்தனை என் சொந்தங்களுக்கும் பாதம் தொட்டு நன்றி வணக்கம். ஒரே வார்த்தையில முடிச்சுக்கிறேன். ஹலோ ஹலோ, சாமியை நிப்பாட்டுவோமா? கருப்பை இருக்கான்னு பார்ப்போம். இருப்பேன், வருவேன், கட்டாயம் வருவேன் கருப்பேன். அதிகாலம் ஐயாக்க உள்ள காலத்திலே இந்த பெரும்படுகு முத்தரையர் வம்சத்திலே கட்டி காத்த சாமி இங்க வீரம் குறையாம இருக்கா? இப்ப தெரிஞ்சுவோம். ஹலோ அன்னை தந்தை தான் வணங்கி இந்த அன்னைமலைப்பட்டியில் பஞ்ச நாட்டில இளம்பழம் பழம் நம்ம அம்பலம் பிள்ளைகளை கூட்டி பிறஞ்சாஞ்சு வரையிலே ஆடு மாட ஓட்டி வரையில அம்பலம் நம்ம எங்க போய் குடியேறுவோம் வழி தெரியல. அப்ப இந்த ஊருல குடிசைய போட்டு குடியேறினாரு நம்ம முப்பாட்டு. அன்னைக்கு இவ்வளவு மக்கள் படையும் இல்ல, அன்னைக்கு பணங்காசு இல்ல பாட்டனுக்கு. இந்த ஊருல குடிகாத்த இந்த பாலடி கருப்பனை தவிர நம்ம பாட்டனுக்கு துணை இல்லை. என் பாலடி கருப்பாணி இருக்கையா இல்லையா? இல்ல கிழவனோட இடுகாடு போயிட்டியாடா? அன்னை தந்தான் வணங்கியே,
அன்னை தன்னை நான் வணங்கி
வாடாடே கருப்பு. அன்னை தந்தான் வணங்கியே பொல்லா போயா சாமிடா சொன்ன சொல்ல மாறாது பாலடி கருப்பா உன் சொல்வாக்கு தப்பாதுடா.
டேய்
என் சீமான காணாமுடா.
ஓடோடி வாடா.
ஏன்டா இருக்கிற? என்ன நினைக்குது இந்த பெரும்பொடுகு குளங்காக்க வந்த சாமி? ஏன் இந்த தாமதம் ஒண்ணு தெரியலடா? வாடாடே.
தானே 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 தானே.
ஆளுயர வித்தருவாட்டா மலையாள நாட்டுல உன்னை வச்சு வளர்க்க முடியல, ஓட்டி விட்டான் தண்ணியில.
ஓடோடி வர கருப்பா.
மலாட்டாட்டு தண்ணியில வந்து 18 லாடர்களையும் படிக்கட்டாக்கணும்.
டேய் ஓடோடி வர.
உண்மையானா கொஞ்ச நேரம் வாடா கருப்பு.
ஆளுயர வீச்சருவாக ஓடோடி வர கருப்பு.
ஆளுயர விச்சருவா அசையாது உடியருவா கருப்பே அசையாது கீநாட்டிலவன் புடியருவா வாடா கருப்பு.
ஆளுயர வீச்சருவா உனக்கு அசையாத புடியருவா கருப்பு, அசையாத புடியருவா புடியருவா.
கேட்டவரம் தந்துருமா கருப்பே வந்துட்டியா தங்கச்சிய காணா முன்னுதாண்டா. உனக்கு தீத்த கர புன்றாக்கி உனக்கு காளியத்தா மாரியாத்தான்னு அப்ப அம்பலாம் சொன்னாரா.
டேய்
தலை புள்ள ஆம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா நான் கருப்பேன்னு உன் பேரு வைக்கிறேன். அப்ப பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா நான் தொட்டுச்சி ராக்காயி காளியத்தாவ நினைக்கிறேன். வாடா
ஓடோடி வர கருப்பு.
அஞ்சு சட பரசி வர
ஓடுற.
எங்க ஆத்தாவுக்கு அழகு சட உனக்கு தோணன இடுறத்தா. நீ ரோசாக்கார தங்கமுடா, நான் வளர்த்த செட்டிச்சி வந்துட்டாடா.
ஓடோடி வர கருப்பா. அஞ்சு தலை நாகம் போல, அஞ்சு தலை நாகம் போல நீ ஆடி வர வேணுமையம்மா, ஆடி வர வேணுமம்மா வேணுமம்மா.
பண உலையில எங்க ஆத்தாவுக்கு வண்ண கிழுக்காமுடா.
தாயே.